1998 அப்பொழுது நான் டென்னிஸ் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இருதயத்தில் ஒரு துடிக்கிற மாதிரி இருந்தது. என்ன என்று என்னுடைய நண்பர் பார்த்து கொண்டே இருந்து, மாசிவ் ஹார்ட் அட்டாக், நிறைய பெரிய ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது, இதிலிருந்து நீங்க நடக்கக்கூட கூடாது என்று வீல் சேரில் உட்கார வைத்து விட்டார்கள். 2007 ஒன்று ஆஞ்சியோபிளாஸ்டியே பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கும் போது நீ மறுபடியும் பைபாஸ் பண்ண வேண்டும். ஆக்சுவலாக அந்த பண்ணும்போது டாக்டர் என்னுடைய மகளிடமும் மருமகளிடமும் சொன்னார்கள், நான் அநேகமாக அந்த ஆப்ரேஷன் டேபிளில் இருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம், உங்கள் வாழ்க்கை முறையே நீங்க மாற்ற வேண்டி இருக்கும், மருந்துகள் மட்டும் உங்களை குணப்படுத்த முடியாது, டெக்னாலஜி முன்னேறதுனால நீங்கள் இவ்வளவு நாளும். Poongaatru நேயர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கங்கள். நான் உங்களை இதற்கு முன்னால் 2-3 எபிசோடுகள் சந்தித்திருக்கிறேன். இன்று நான் உங்களிடம் என்ன பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், எனக்கு மருத்துவத்தில் பின்னடைவு ஏற்பட்டது எப்படி, அதிலிருந்து நான் மீண்டும் மறுபடியும் எப்படி நான் நடந்து கொள்கிறேன், நன்றாக வாழ்க்கை நடத்துகிறேன் என்பதை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். என் பெயர் RT Namashivayam. எனக்கு இப்பொழுது 87 வயது ஆகிறது. நான் 87 வயது இளைஞன் என்றுதான் மக்களிடம் சொல்லிக் கொள்வேன். நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதும் கல்லூரியில் படிக்கும் போதும் ஹாக்கி விளையாட்டில் மிக தேர்ந்து அடைந்து நன்றாக ஆடியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய படிப்பு முடிந்து வேலைக்கு சேர்ந்த பிறகு நான் இந்த ஸ்போர்ட்ஸ் என்ன என்றதே மறந்துவிட்டேன். வாக்கிங் கூட போகிறது கிடையாது. நான் மார்க்கெட்டிங் வேலையில் இருந்த போது எனக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டு, நிறைய பயணங்கள் உண்டு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி அப்போது எனக்கு தெரியல. ஏன்னா நான் அப்போது என்னுடைய வயது 25, 30 இந்த மாதிரி இடங்கள்ல ஸ்ட்ரெஸ் நான் என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு மருத்துவத்தில் பின்னடையும் என்கிற ஒரு கவலையும் இல்லை, அதை பற்றி ஒரு ஞானமும் இல்லை. ஸோ நான் மெதுவாக அந்த மார்க்கெட்டிங் வேலை பண்ணி கொண்டிருந்தேன். அப்படி இருந்து நான் ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் 1998 நினைக்கிறேன், அப்பொழுது நான் டென்னிஸ் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இருதயத்தில் ஒரு துடிக்கிற மாதிரி இருந்தது. என்ன என்று என்னுடைய நண்பர் பார்த்து கொண்டே இருந்து, ஏ திருப்பி திருப்பி உங்களுக்கு துடிக்கிறது என்றால் உடனே போய் நம்ம ECG ஒன்று எடுத்துக்கொள்ளலாமே என்று சொன்னார். நான் டென்னிஸ் ஆடிக்கும் போது பக்கத்தில் ராயப்பேட்டா ஆஸ்பத்திரி இருந்தது. உடனே என்னை அங்கே அழைத்து கொண்டு போனார். அங்கே போன உடனே அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, உங்களுக்கு Heart attack, நிறைய பெரிய ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது, இதிலிருந்து நீங்க நடக்கக்கூட கூடாது என்று வீல் சேரில் உட்கார வைத்து விட்டார்கள். இது எனக்கு பெரிய பின்னடைவு. என்னடா நம்ம பொழுது அந்த காலத்தில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஆடிக்கொண்டிருந்தேனே, ஒழுங்காத்தானே இருந்தேனே என்று நினைக்கும் போது இது ஹார்ட் அட்டாக் 1998 எனக்கு வந்தது. 1919 எனக்கு முதல் பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணினார்கள். அதற்கப்புறம் போயிட்டே இருக்கும்போது எனக்கு 8 வருடம் கழிச்சு மறுபடியும் ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக். எனக்கு முதல் ஹார்ட் அட்டாக் வந்தபோது எனக்கு வயது 50 இருக்கும். அதற்கப்புறம் 7 வருடம் கழிச்சு இந்த பைபாஸ் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் சின்ன ஹார்ட் அட்டாக். இப்படி 3 வருடங்களுக்கு 4 வருடங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். உடனே ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவார்கள். ஸோ ஒரு டயத்தில் 2007 ஒன்று ஆஞ்சியோபிளாஸ்டியே பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கும் போது நீ மறுபடியும் பைபாஸ் பண்ண வேண்டும், இரண்டாவது முறையாக பைபாஸ் பண்ண முடியும் வேண்டும் என்று டாக்டர்கள் முடிவெடுத்து எனக்கு பைபாஸ் பண்ணினார்கள். அதுக்கப்புறம் அந்த பைபாஸ் பண்ணி 3 மாசத்துல அந்த கிராஃப்ட் க்ளோஸ் ஆயிடுது. அது ஒய் மாதிரி ஒரு கிராஃப்ட் போட்டிருந்தாங்க இருதயத்துக்கு மற்ற இடங்களெல்லாம் ரத்தம் போகணுங்கிறதுக்காக. அந்த 3 இடத்துலையும் ஒய் ஜாயிண்டிலையும் அந்த இது க்ளோஸ் ஆகி அதுல ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணினார்கள். ஆக்சுவலாக அந்த பண்ணும்போது டாக்டர் என்னுடைய மகளிடமும் மருமகளிடமும் சொன்னார்கள், நான் அநேகமாக அந்த ஆபரேஷன் டேபிள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம், இந்த மாதிரி ஒரு நோயாளியை நாங்கள் பார்த்தது கிடையாது, இருந்தாலும் நாங்கள் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவர் பண்ணி என்னை வந்து உயிரோடு அந்த ஆபரேஷன் தியேட்டர்லேருந்து கொண்டு வந்தார். அதற்கப்புறம் டாக்டர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி வருகிறது, அதனால் நீங்கள் வந்து மருந்துகள் நல்ல ஸ்ட்ராங்காக எடுக்க வேண்டியிருக்கும், உங்கள் வாழ்க்கை முறையை நீங்க மாற்ற வேண்டியிருக்கும், மருந்துகள் மட்டும் உங்களை குணப்படுத்த முடியாது, டெக்னாலஜி முன்னேறதுனால நீங்கள் இவ்வளவு நாளும் பிழைத்து வந்தீர்கள். முதலில் பைபாஸ் பண்ணும்போது என்னுடைய இருதயத்தை நிறுத்தி பைபாஸ் பண்ணி மறுபடியும் இதயத்தை மறுபடியும் இயக்க வைத்தார்கள். ரெண்டாவது பைபாஸ் இதயத்தையே நிறுத்தாமல் பைபாஸ் பண்ணார். அவ்வளவு தூரம் டெக்னாலஜியை முன்னும் வந்தாலும் அது மட்டும் உங்களை வந்து காப்பாற்ற முடியாது, ஒழுங்காக மருந்து சாப்பிட வேண்டும், நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அதிலிருந்து நான் என்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக் கொண்டுகிட்டேன். நான் வந்து இருதய வியாதி வருவதற்கு முன்னால் ஓரளவு நான் சிகரெட் குடிப்பேன், அதே மாதிரி ஆல்கஹாலும் அப்பொழுது அப்பொழுது நான் அருந்துவேன். ஆனால் முதல் ஹார்ட் அட்டாக் வந்ததிலிருந்து நான் அநேகமாக நிறுத்திவிட்டேன். ஜாஸ்தி அதை பற்றி நான் நினைக்கிறது கிடையாது. இப்போ அது மட்டும் போதாது, மறுபடியும் வேறு மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறைகள் மாற்ற வேண்டும் என்று டாக்டர்கள் கூறினார்கள். நான் மறுபடியும் என்னுடைய தெரிஞ்ச நண்பர்களிடம் கலந்து கொண்டேன். அது மாதிரி இப்படி நான் என்ன செய்கிறேன் என்றால், வீட்டில் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தவுடன் வெளியே போகிறது கிடையாது, பயந்து கொண்டே இருப்பார்கள், யாரையும் வீட்டுக்குள்ளே விடமாட்டார்கள். அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணினேன் என்றால், நான் தினசரி வாக்கிங் போவேன், நடைப்பயிற்சி செய்வேன். நடைப்பயிற்சி மட்டுமல்ல, யோகா, பிராணாயாமா, மெடிடேஷன் இவ்வளவும் செய்தேன். இது இவ்வளவு செய்யறதுனால எனக்கு இப்போ என்னன்னா, எனி மன உளைச்சலோ எது வந்தாலும் மனசுல நிற்கிறது கிடையாது, உடனே அகற்றி விடுகிறது. நான் வேலை பார்க்கும்போது அந்த மன உளைச்சல் ஜாஸ்தியா இருந்தது, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் அது உள்ளுக்குள்ளேயே எனக்கு நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறது. ஆனால் தான் எனக்கு இருதய வியாதி வந்தது. இப்பொழுது வந்து any sort of stress, any மன உளைச்சல் எது வந்தாலும் உடனே அது என் மனதிலிருந்து போய்விடும். அதனால் அது பிராணாயமா மெடிடேஷன் எல்லாருக்கும் உதவும். இப்போ இன்னைக்கு வந்து 2025 வருஷம் ஆயிடுச்சு. இந்த பழைய செகண்ட் பைபாஸ் ஆகி அநேகமாக 17 வருஷம் ஆகிவிட்டது. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. என்னுடைய இருதய வலிமை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் என்று சொல்வார்கள். எனக்கு செகண்ட் பைபாஸ் பண்ணும்போது அந்த எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வந்து 35% தான் இருந்தது. அதாவது நல்ல ரத்தம் சுத்திகரித்து உடம்புக்கு போகும்போது 100% 100 இருந்துச்சுன்னா 35% தான் உடலுக்கு போகிறது. நல்ல இருதயம் இருந்தால் 70% போக வேண்டியிருக்கும். அதே 35% இருக்கிறது என்றாலும் என்னால் எப்படி இந்த ஹார்ட் அட்டாக் முன்னால என் வாழ்க்கை முறை எப்படி இருந்ததோ, எவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தனோ அதே மாதிரி இப்பொழுது இருக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். அதனால் இருதய வியாதி வந்து விட்டது என்று நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நிறைய நம்ம வந்து செய்திகளை பார்க்கிறோம். 25 வயது இளைஞர்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துவிடுகிறது. ஏனென்றால் அவர்கள் வந்து ஸ்ட்ரெஸ் அவங்களால தாங்க முடியல, மன உளைச்சலை தாங்க முடியல. இப்போ வந்து எங்கேயுமே ஒரு எந்த வேலை எடுத்தாலும் அதில் வந்து ஒரு காம்படிஷன் ஜாஸ்தி ஆகிவிட்டது. பொதுவாக இந்தியர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து தாங்க முடியலை என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் உடற்பயிற்சி, பிராணாயமா இந்த மாதிரி செஞ்சால்தான் அவங்க வந்து அந்த ஸ்ட்ரெஸ் அவங்க மனசு உளைச்சலுக்கு இருக்காம ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்க முடியும். இல்லை என்றால் அவர் நிறைய பேர் வந்து 25 வயசு 27 வயசுல எல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போய் விடுகிறார்கள். அவர்கள் பிழைத்து வந்தால் சரி, பிழைக்காமல் போய்விடுகிறார்கள். அது வந்து நல்லதில்லை. இருதய நோயினால் இறக்கிறது வந்து சதவிகிதம் நிறைய இருக்கிறது இந்தியாவில், நான் இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயுமே. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய சிகிச்சை முறைகள் அதை நம்மை கடைப்பற்றி வந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக அந்த வியாதியிலிருந்து மீள முடியும் என்று உங்களிடம் நான் கூற விரும்புகிறேன். என்னுடைய இருதய நோய் வந்து ரெண்டு விதமாக நாம் பிரிக்கலாம். முதல் 17 வருடம், ரெண்டாவது 17 வருடம். முதல் 17 வருடத்தில் அடிக்கடி நான் இருதய நோயால் கஷ்டப்பட்டேன். அதுக்கடுத்த 17 வருஷம். அதை பற்றி எனக்கு ஒரு கவலையும் இல்லை, எனக்கு அந்த இருதய நோய் ஒன்றும் வரவும் இல்லை. ஆனால் அந்த இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் அப்படியே தான் இருக்கிறது. இருதயம் எப்படி இருந்ததோ ரெண்டாவது பைபாஸ் ஆகி அதே மாதிரி தான் இருக்கிறது. ஆகையால் நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டால், நாம் உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமா இந்த மாதிரிலாம் பண்ணி கொண்டு இருந்தோம் என்றால் இந்த இருதய நோய் நம்மளுக்கு வராது. வந்தாலும் நம்மால் அதை மீள முடியும், மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை நன்றாக நடத்த முடியும் என்று உங்களிடம் கூற விரும்புகிறேன். அனுபவம் மூலம் இப்பொழுது இருக்கிற இளைஞர்களுக்கு நாம் சொல்லும் ஒரு புத்திமதி என்னவென்றால், மன உளைச்சலை எப்பொழுதுமே நீங்கள் கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது கூட ரீசண்டாக ஒரு கல்யாண வீட்டில் அந்த பெண்ணோட மணப்பெண்ணோட சகோதரி நடனம் ஆடும்போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனார்கள். அதுக்கு முன்னால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்து யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை என்னவென்றால், வேலைகள் இருக்கத்தான் செய்யும், மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். அதை எப்படி நீங்கள் பாதுகாக்க வேண்டும், உங்கள் உடலை நன்றாக பேணிக்க வேண்டும் என்று நினைச்சால் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், தினசரி நடக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணின அது சாப்பாடு விஷயத்தில் இப்போ ஜங்க் ஃபுட் நிறைய வருகிறது. இந்த ஜங்க் ஃபுட் ரொம்ப அதுவே பெரிய எதிரி. அதை நீங்கள் நிவர்த்தி செய்ய குறைக்க வேண்டும். நான் உங்களை உங்களுடைய வாழ்க்கை முறையில் ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய இருக்கிறது. சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு ஓட வேண்டிய வருது, இரவில் லேட்டாக வந்து தூங்குவது எல்லாம் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதையெல்லாம் நீங்கள் சகித்து கொண்டு உங்களுடைய உடலை நீங்கள் பார்த்துக்கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அது இருந்தால் எந்த டெக்னாலஜி ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றும், மற்றபடி உங்கள் உடலை காப்பாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று கூற விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டேன். இது உங்களை எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இருதய நோய் வந்தது என்று நீங்கள் யாரும் உடனே கவலைப்பட்டு வீட்டிலேயே இருக்க வேண்டாம். எல்லாரோடும் பழகுங்கள், சிரித்து மனம் விட்டு பேசுங்கள் என்று நான் கூறி வாய்ப்பு கொடுத்த இந்த பூங்காற்று சேனலுக்கு எனது நன்றியை கூறி, இந்த வழிகாட்டி சேனல் நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.